ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் வந்து இன்னையோட 33 இயர்ஸ் ஆகுது. அதுக்காக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையான செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக இப்போ நம்ம தல அஜித் சார் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காரு. ஒரு செம்மையான thanks giving note கொடுத்துருக்காரு. அதில் அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமா என்னும் அற்புதமான பயணத்தில் 33 வருடங்கள் நிறைவு செய்கிறேன். ஆனால் இதனை கொண்டாடுவதற்காக எழுதவில்லை. எனக்கு எண்களின் மீது நம்பிக்கை இல்லை. சினிமாவில் ஒவ்வொரு வருடமும் எனக்கு முக்கியமானதுதான். இந்த பயணத்திற்காக முழு மனதுடன் கைகூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். விடாமுயற்சி என்பதை வெறுமனே நான் கற்றுக்கொள்ளவில்லை, அதை பரிசோதித்து அவ்வண்ணமே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மோட்டார் ரேசிங் உலகில் வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டேன். அந்த ட்ராக் நீங்கள் யார் என்பதை பொருட்படுத்தாது, மன்னிக்காது. அதற்கு தேவை ரெஸ்பெக்ட், ஃபோக்கஸ் அண்ட் கிரிட். அந்த டிராக்கில் பல முறை ரத்தம் வரும் அளவுக்கு விபத்து ஏற்பட்டது. என்னை பல முறை தூக்கி எறிந்திருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து பயணிக்கிறேன். இந்த பயணம் விருதுகளுக்காகவோ அல்லது தலைப்பு செய்திகளுக்காகவோ அல்ல. ஒழுக்கம், துணிவு மற்றும் ஒரு குறிக்கோளுக்காக ஏற்படும் வலி என இவற்றின் மூலம் என்னை எனக்கே நிரூபிக்க பயணிக்கிறேன். வீரமிக்க நாட்டின் பிரதிநிதியாகவும் இருக்கிறேன். ajithkumar motor racing என்ற பெயரில் 2025ஆம் ஆண்டு மீண்டும் விளையாட்டுத்துறைக்கு மட்டும் நுழையவில்லை. வயது வரம்பு, அச்சம், தடைகள் இதை பார்த்து தங்கள் மீதே சந்தேகம் கொள்பவர்களுக்கு உத்வேகம் கொடுக்கவும் தான் விளையாட்டுத்துறைக்குள் மீண்டும் வந்தேன். நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் எனது ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். நன்றி. உங்கள் அன்பை சுய லாபத்திற்காகவோ தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன். சினிமாவில் எனக்கான பாதையை வடிவமைத்து வழிநடத்தி என்னை நம்பி என் வளர்ச்சிக்கு உதவிய அனைத்து இயக்குநர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், பத்திரிகையாளர்கள், சேட்டலைட் மற்றும் சமூக ஊடகங்கள், விமர்சனங்கள் அனைவருக்கும் நன்றி. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்தின் மதிப்புக்குரிய தலைவர்கள் மற்றும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனக்கு அன்பாக இருந்த அதிகாரிகளுக்கு நான் நன்றி கூறினேன். எனக்கு மதிப்புமிக்க பத்மபூஷன் விருது வழங்கி எனது சமூக மரியாதை மற்றும் பொறுப்பை மேலும் பலப்படுத்தியதற்காக இந்திய ஜனாதிபதி மேடம் திரௌபதி முர்மு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் இந்திய அரசிற்கு நன்றி கூறுகிறேன். என் வாழ்வின் பலம் மனைவி ஷாலினி தான். எல்லா தருணங்களிலும் அவர் என்னுள் நின்றிருக்கிறார். என் குழந்தைகள் அனுஷ்கா மற்றும் ஆத்விக் இருவரும் என் வாழ்விற்கு அர்த்தம் கொடுத்தவர்கள். சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளும் மனப்பான்மையுடன் என்னை வளர்த்த மறைந்த என் தந்தை PS மணி மற்றும் என் அம்மா மோகினி மணி, என் சகோதரர் மற்றும் என் குடும்பத்தினர் அனைவரும் ஆதரவிற்கும் அன்பிற்கும் நன்றி. உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை. உங்களையும் நம் நாட்டையும் பெருமைப்படுத்துவேன் என நம்புகிறேன். வாழ்வு வாழ விடு ajithkumar இப்படின்னு ஒரு செம்மையான சோசியல் மெசேஜை போட்டிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கான்ஃபரன்ஸில் கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.